நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம் சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பது தான் மகா பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்னைக்கு இரவு சனி பகவான் சரியா எட்டு நாப்பத்தாறு மணிக்கு கும்பராசியில இருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் பல பேருக்கு இதுல குழப்பம் அப்படிங்கிறது இருக்கு ஏன்னா திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்கு நீங்க என்ன இப்ப பயிற்சி அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு பல பேரு நம்ம கிட்ட கமன்லையும் கேக்குறாங்க தொலைபேசி வாயிலாவும் கேக்குறாங்க அவங்க எல்லாருக்கும் புரியற மாதிரி சொல்லிடுறேன் திருக்கணிதம் அப்படிங்கறது மிக துல்லியமான ஒரு பஞ்சாங்கம் ஆனா கோவில்ல ஏன் கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்னா அந்த கால ஆகம விதிப்படிதான் அவர்களோட பூஜை புனஸ்காரங்கள் பயிற்சிகள் திருக்கல்யாணங்கள் எல்லாத்தையுமே பண்ணி வைப்பாங்க இதாவது இப்போ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் இன்னைக்கு காலையில ஆறு பதினெட்டு மணிக்கு அப்படின்னு வாக்கிய பஞ்சாங்கம் சொல்லுது அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கம் ஆறு மணிக்கு அப்படின்னு சொல்லும் ஏன் ஆறு மணிக்குன்னு சொல்லுதுன்னா சூரிய உதயம் ஆறு மணி ஆறு பதினெட்டுக்கு சூரிய வெளிச்சம் பூமியில படப்போகுது அந்த வெளிச்சம் வந்து சூரியன்ல இருந்து பூமிக்கு வர பதினெட்டு நிமிடம் ஆகுது ஆக சூரிய உதயம் வந்து பதினெட்டு நிமிடத்திற்கு முன்னாடியே நடந்துருச்சு அப்படிங்கறத துல்லியமாக கணக்கு போட்டு சொல்றது தான் திருக்கணித பஞ்சாங்கம் அந்த அடிப்படையில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி தான் எல்லாரும் இன்னைக்கு எட்டு நாற்பத்தாறு மணிக்கு எந்த கோவில்லையும் சனிப்பயிற்சி அப்படிங்கிறது அனுசரிக்கப்படலை அப்படின்னாலும் குளிச்சு முழுவிட்டு சனி பகவானுக்கு ஒரு எள்ளு விளக்கு போட்டு உங்களோட வேண்டுதல்களை சனி பகவானை மனமுருக பிரார்த்தித்து சொல்லுங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பார்த்துருவோம் மேசராசி நேயர்களே சனிப்பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த ஜோதிடர்களை போய் கேட்டாலும் ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு வரபோது அவ்வளோதான் வாழ்க்கையே ஏழரை வருஷத்துக்கு இனிமேல் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்தி தான் விட்ருக்காங்க அந்த மாதிரியான எதிர்மறை ஆற்றல்கள் எதிர்மறை பேச்சு இது எல்லாத்தையுமே அப்படியே ஓரங்கட்டிட்டு கொஞ்சம் நிதானமாக இந்த வீடியோவை கேளுங்க ஏழரை சனி உங்களுக்கு நன்மைகள் செய்யும் ஏழரை சனியை நீங்கள் ஜெயிக்கலாம் ஏழரை சனி காலகட்டத்தில் தான் வாழ்க்கையிலேயே ஆகலாம் இப்படி பலவிதமான நன்மைகளையும் சனி பகவான் வாரி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை அதாவது குரு கொடுத்தா சனி தடுப்பார் ராகு கொடுத்தா சனி தடுப்பார் சனி கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படிப்பட்ட சனியே உங்களுக்கு கொடுக்க போகிறார் என்ன ஜோசியரை சொல்கிறீங்க ஏழரை சனியில் எப்படி சனி கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் கொஞ்சம் நிதானமாக கேளுங்க அதாவது இந்த சனி பகவான் ஏழரை சனியாக உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்தில் சனி இருந்தார் லாப சனி பதினோராவது வீட்டில் சனி அப்படியே கொட்டி கொடுப்பார் கோடிகளை அல்லலாம் அப்படின்லாம் பல பேர் சொல்லியிருப்பாங்க அதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு லேசாக நீங்கள் அப்படியே பின்னோக்கி அசை போட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் நடக்கலை ஆள் ஆளுக்கு சொல்லிகிட்டு தான் இருந்தாங்க இன்னும் நான் கஷ்டம் தான் பட்டுக்கிட்டு இருக்கேன் லாபத்தில் சனி இருக்காரு தனத்தில் குரு இருக்காரு அப்படியே கொடி கட்டலாம் கார் காரு வாங்கலாம் பங்களா வாங்கலான்னாங்க ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலையே ஜோசியரை அப்படிங்கிறது உங்களோட மனசார உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்போ நல்லது நடக்கிற இடத்துல இருந்தப்போ சனி ஒன்றுமே கொடுக்கலையே அப்போ நல்லது நடக்கலை கெட்டது மட்டும் நடந்துருமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் இதை வந்து நான் உங்களை வந்து அப்படியே புகழ்ந்து பேசணும் உங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சொல்லலை இதுதான் சாஸ்திர விதி அதாவது சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒம்போதில் ஏழரை சனியாக வரார் ராசிக்கு விரயஸ்தானத்தில் மீன ராசிக்குள்ளே சனி நுழைகிறாரு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிது தான் அதிலலாம் எந்த மாற்றமும் இல்லை அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஏழரை சனி ஆரம்பிக்கிற அதே நொடியில் சனி பகவானோட பார்வையிலேருந்து நீங்கள் முற்று முதலுமாக விலகுறீங்க சனி வந்து இதுவரைக்கும் உங்களோட ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார் மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களோட பார்வையேருந்து சனி பார்வையிலேருந்து விலகுது இதுவே ஒரு பெரிய வரம் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா சனி பகவானோட பார்வை இருக்க அது வந்து ஒரு வஜ்ர பார்வை சனி பகவானை வந்து நேருக்கு நேர் நின்று கும்பிடவே மாட்டாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா கடவுள்களையும் கூட நேருக்கு நேர் நின்று கும்பிடுவீங்க இந்த வேட்டைக்கு போகிற கடவுள்கள் இருக்காங்க பாருங்கள் காவல் தெய்வங்கள் கருப்பு சாமி ஐயனார் முனீஸ்வரன் இந்த சாமிகளை தான் வந்து நேருக்கு நேர் நின்று கும்பிட மாட்டாங்க அதே மாதிரி நவகிரகத்திலே ஒரு கிரகத்தை நேருக்கு நேர் முன்னாடி நின்று கும்பிட மாட்டாங்கன்னா சனி பகவான் தான் அவரோட பார்வை வந்து நம்ம மேலேயே படக்கூடாது அப்படிங்கிறது அப்படிப்பட்டது ரெண்டரை வருஷமாக உங்களுக்கு பட்டு போச்சு அப்போ சனி உங்களோட ராசியை நேருக்கு நேர் பார்த்து உங்களை பல விதத்துலேயும் சோதிச்சுட்டாரு இதுக்கு மேலே சோதிக்க மாட்டார் லாபத்தில் இருந்தாலும் உங்களோட ராசியை பார்த்து சோதிச்சுட்டார் அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து பன்னெண்டில் மாட்டிக்கிட்டாரு எவ்வளோ காசு வந்தாலும் பீரோவில் பத்து ரூபா காசுன்னு எடுத்து வச்சுருக்க முடியாது படாத பாடுதான் நீங்கள் பட்டிருப்பீங்க நூறுரூவா சம்பாதிச்சா நூற்றம்பது ரூபாய்க்கு செலவு வரும் ஐம்பது ரூபா கடந்தான் பத்தாயிரரூவா சம்பாதிச்சா பதினஞ்சாயிரூபாய்க்கு செலவு வரும் ஐயாயிரம் கடந்தான் அதுமாதிரி வரவுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை கிடையாது மாதம் எனக்கு இவ்வளோ சம்பளம் வரும் இதை நம்பி இவ்வளோ செய்யலாம் அப்படின்னு எதுவுமே செய்ய முடியல சொந்த தொழிலையும் பார்த்திங்கன்னா திடமான ஒரு வருமானம் இல்லை இந்த மாதம் இருபதாயிரம் வருது அடுத்த மாதம் ஐயாயிரம் வருது அடுத்த மாதம் முப்பதாயிரம் வருது சில மாதம் வரவே மாட்டேங்குது இப்படி தான் இருந்துச்சு இந்த சனி பார்வையால் சரி இப்போ இந்த சனி பயிற்சிக்கு பிறகு நடக்க போகிறத பேசுவோம் நம்ம சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வரார் அதாவது மங்கு சனி பொங்கு சனி மரண சனி அப்படின்னு மூணு சனி இருக்குது முப்பது வயது மேற்கொட்டவர்களுக்கு இது வந்து பொங்கு சனி முப்பது வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெற்றோர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருப்பீங்க இந்த கல்வி அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கும் ஏழரை சனி காலகட்டத்தில் சனி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சேட்டையை கொடுப்பாரு கட்டடிச்சுட்டு ஊர் சுற்றுறது இப்போ கல்லூரிக்கு போகாமல் யார் கூடயாவது சுற்றுறது இந்த மாதிரி இருக்கும் அதை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சு வளர்த்துக்கணும் பிள்ளைகளை அந்த இருபத்தஞ்சு தாண்டிடுச்சு அப்படின்னா விரேய சனி காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும் இல்லை வெளிநாடு வேலைக்கு போகலாம் இது எல்லாமே சுப விரய செலவுகளாக தான் சனி கொடுப்பாரு அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை குரு வீட்டில் தான் சனி இருக்காரு முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருக்குமே இது பொங்கு சனி ரெண்டாம் சுற்று வாழ்க்கையை செட்டிலாக்க போகிற சனி அப்படின்னு தான் இதை நம்ம சொல்லணும் என்ன செலவு வரும் அப்புடின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கும் திருமணம் நடந்து முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லை போகிற இடத்தெல்லாம் வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க ஏதாச்சுன்னு கேட்குறாங்க கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல ஒரு நல்லது கெட்டது விசேஷத்துக்கு போனால் கூட வீட்டில் மனைவியை கூப்பிட்டு சொந்த பந்தம்லாம் கேட்குறாங்க சங்கடமாக இருக்குது எங்களுக்கு இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அதுக்காக பத்து இருபது நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் அது கவலையே கிடையாது அது சுப செலவு தான் என்ன காரணம் அப்படின்னா நம்ம வ வரமாக வரம் வாங்கிட்டு இருந்தோம் போகாத இல்லை பரிகாரம் செய்யாத கோவில் இல்லை எல்லா ஆலயத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன் ஆனாலும் குழந்தை பாக்கியம் இல்லேன்னு ஏங்குறவங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவானாலும் பரவாயில்ல குழந்தை பாக்கியம் இருந்தால் போதும்னு நினைப்பீங்க அப்படிப்பட்ட செலவு தான் வரும் கவலைப்பட வேண்டியதில்லை அதுமாதிரி சொந்த வீடு கட்டலாம் மண்ணு வாங்கலாம் மனம் வாங்கலாம் இது எல்லாத்தையுமே சனி இந்த விரைய சனி காலகட்டத்தில் செஞ்சே காட்டுவார் நான் உறுதியாக சொல்கிறேன் முப்பது வயதுக்கு மேற்பட்ட மேசராசிக்காரர்கள் எல்லாமே சொந்த வீடு அப்படிங்கிறத கட்டியே தெரிவிங்க அதில் எந்த மாற்றமுமே இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு மேலேயே அதுக்கான முன்னேற்பாடுகள் நடக்கும் என்ன ஜோசியரை கேட்குறீங்க நான் ஏற்கனவே ஏகப்பட்ட கடனில் இருக்கனே நான் எப்படி இவ்வளோ இதெல்லாம் செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை அதாவது சனி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார் அப்புடின்னா எந்த மூலையிலேருந்து எங்கேருந்து வரும் அப்படின்னே தெரியாது ஒரு நிரந்தர வேலை கிடைக்கும் இல்லைனா எதிர்பாராத சொத்து சேர்க்கை இருக்கும் இல்லைனா பெரிய லாட்டரி யோகம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படி இல்லைனா பூர்வீக சொத்து ஏதாவது வில்லங்கத்தில் இருந்ததுன்னா அது மாதிரி இப்போ உங்கள் கைக்கு வரும் இவ்வளோ இனங்கள் அப்படிங்கிறத சனி உங்களுக்கு செஞ்சு காட்டுறாரு இல்லை முக்கியமான விஷயம் என்னென்னா இவ்வளோ நாள் சனி வந்து உங்களோடய ராசிக்கு அஞ்சாவது வீட்டையும் பார்த்தார் எட்டாவது வீட்டையும் பார்த்தார் இந்த இடத்துலலாம் சனியோடய பார்வை பயங்கர பயங்கரடி வாங்கிட்டீங்க அஞ்சில் சனி இருந்தார்னப்போ புத்திரதோஷம் அப்படிங்கிறதையும் உண்டாக்கியிருப்பார் பிள்ளைகள் வந்து ஒழுங்காக இருந்திருக்க மாட்டாங்க பிள்ளைகள் வந்து ஒரு ஒழுக்க கேடாக இருந்திருப்பாங்க பேச்சு கேட்காத பிள்ளைங்களாக இருந்திருப்பாங்க அதேமாரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறப்ப பார்க்கும்போது சொத்தில் பிரச்சனை வந்திருக்கும் பாட்டஞ்சு உப்பாட்டஞ்சு கேஸ் கீசு வந்திருக்கும் இப்போ அஞ்சாம் இடமும் சனி பார்வையிலேருந்து விலகுதுங்கிறதால புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வர்றது கோர்ட்டு கேஸில் ஜெயிக்கிறது வம்பு வழக்குகள் எல்லாத்துலேயுமே ஜெயிக்கிறது இப்படி ஒரு அமைப்பை சனி கொடுப்பார் அப்போ பூர்வீக சொத்தை விற்றுட்டோ இல்லை அதை எங்கேயாவது ஒரு விலையை காமிச்சிட்டோ ஒரு குத்தகைக்கு விட்டுட்டோ அதை வச்சு ஒரு அமௌண்ட்டை எடுத்து அதன் மூலியமாக நீங்கள் கடனும் அடைக்கலாம் சொந்த வீடும் கட்டலாம் இப்போ அஞ்சாம் இடத்தை பார்த்த சனி இவ்வளோ நாளாக பயிற்சிக்கு பிறகு ஆறாவது வீட்டை பார்க்குறாரு ஆறாம் வீடை சனி பார்த்தாருனா அந்த ஆதி அனைத்தையும் அடித்து உடைச்சிருவார் அதாவது கடன் இருக்காது ஒத்த ரூபா கடன் இல்லாமல் நீங்கள் நகை நட்டு அடவு வச்சுருந்தா கூட எல்லாத்தையும் மீட்டுக்கிட்டு வரலாம் ரே சனி காலகட்டத்தில் இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லணும் கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு நிம்மதியாக வாழலாம் சொந்த வீடு கட்டலாம் அதே மாதிரி நோய் நொடி அப்படிங்கிறது பெருசாக உங்களை பாதிக்காது நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை பழைய நோய் ஏதாவது இருந்தது ஒரு சுகர் இருக்குது பிபி இருக்குன்னா கூட அது எல்லாம் இப்போ கட்டுப்பாட்டுக்கு வந்துடும் நீங்கள் பயப்பட வேண்டியதே கிடையாது இதில் முக்கியமான ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா சனி உங்களோட ராசிக்கு ஒன்பதாவது வீட்டை பார்க்குறாரு அதாவது தந்தையார் குறிக்கக்கூடிய இடத்த சனி பார்க்குறாரு அப்படிங்கும்போது கொஞ்சம் நமக்கு பிரச்சனைகள் தந்தை வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு தந்தையாருக்கு உடம்பு சரியில்லாமல் போகலாம் தந்தையாருக்கு ஒரு பிரிவு கூட ஏற்படலாம் சில பேருக்கு தந்தைக்கும் மகனுக்குமான பிரிவு கூட ஏற்படலாம் சில பேருக்கு கர்மகாரியம் செய்யக்கூடிய சூழல் கூட வரலாம் இதை நான் சொல்கிறேன்னு நீங்கள் என்னை திட்ட வேண்டியதில்லை உள்ளதை உள்ள அப்படி சொல்லிவிடணும் ஏன்னா இவ்வளோ நல்லது சொன்னோங்கிறப்ப கெட்டதையும் நாம சொல்லிடுறது அப்படிங்கிறது தான் நல்லது அதோட சொந்த வீடு கட்டலான்னு சொன்னோம் பார்த்தீங்களா ஒன்பதாம் இடத்துல சனி பார்க்குறாரு அப்படிங்கிறப்ப சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் இருக்கு ஆனால் கட்டும்போதே தடை தாமதங்கள் எல்லாம் வரும் நமக்கு கொஞ்சம் அன்றாட செலவுக்கு கூட வருமான பிரச்சனைங்கிறது வரும் இருக்கிற காசெல்லாம் வீட்டில் போட்டேன் இன்னும் எங்கடா போய் நான் பத்து ரூபாய்க்கு நிற்கிறது போ அப்படிங்கிற மாதிரியான சூழல்லாம் வரும் அதை எல்லாத்தையும் தாண்டி இவ்வளோ நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறதே இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்தில் பெரிய விஷயம் இப்போ இந்த சனிப்பயிற்சி காலகட்டத்தில் சில பரிகாரங்கள் அப்படிங்கிறத நாம் செஞ்சுக்கிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ன பரிகாரம் ஜோசிர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இதே காலகட்டத்தில் லாபஸ்தானத்தில் ராகு வருவார் மே மாதத்துக்கு பிறகு அப்போ ராகு மே மாதத்துக்கு பின்னாடி வர்றப்போ கொஞ்சம் மறைமுக வருமானம்லாம் நமக்கு வரும் வேறு எப்படி எப்படியோ காசு வரும் நம்ம எதிர்பார்க்க வேண்டியது இல்லை ஒரு புல்லல்லாத சொத்து கூட உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்படியெல்லாம் வரும்போது அதுக்கு உண்டான தான தர்மம் அப்படிங்கிறதையும் நாம் செய்யணும் பத்து ரூபா வந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு ரூபாயாவது யாராவது இல்லாத உங்களுக்கு செய்யுங்க குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் ஏன்னா சனி பகவானே வந்து மந்தன் மெதுவாக நவரக்கூடியவர் ஒரு கால் முடியாதவர் அதனால் குடும்பமான வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே வாங்க சனிக்கிழமையில் ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் எண்ணெய் தேய்ச்சி நீராடணும் முடியலன்னா மாதத்துக்கு ஒரு சனிக்கிழமையாவது எண்ணெய் தேய்ச்சி நீராடிட்டு சனிக்கிழமையில் கருப்பு நிற ஆடைகள் அப்படிங்கிறத அணியுங்க கருப்பு வேட்டியோ கருப்பு சட்டையோ கருப்பு பேண்ட்டோ ஏதோ ஒன்று கருப்பு கலரில் உடம்புல இருக்கணும் ஒரு கருப்பு கரிச்சிப்பாவது கையில் வச்சுக்கீங்க இப்படி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப சிறப்பாக இந்த ஏழரை சனி காலகட்டத்திலேயே சனியே கொட்டி கொடுப்பார் அதை யாராலும் தடுக்க முடியாது ஏழரை சனியை நீங்கள் ரொம்ப சுலபமாக வெல்லலாம் ஏழரை சனியே உங்களுக்கு கொட்டி கொடுக்க போகுது கண்டிப்பாக இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இத்தனையுமே நடக்கும் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள் மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்